ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை வச்சு டர்க்கிஷ் பிரெட் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். மூணு கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு அரை கப்பு கோதுமை போட்டுக்கலாம். ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஈரம் இல்லாத பவுலில் ஒன்றரை டீஸ்பூன் ஈஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் ரா சுகர் போட்டிருக்கேன். கால் கப்பு வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். ஈஸ்ட் ஃபார்ம் ஆகட்டும். ஒரு அரை கப்பு கோதுமை மாவு போட்ட பாருங்க, அதை எடுத்து ஒரு பவுலில் போட்டு கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரலும் நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு ஏழு நிமிஷம் கலக்கி அப்படியே வச்சுட்டேன். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் மாவில். ஈஸ்ட் பாருங்கள் நல்லா ஃபார்ம் ஆகிடுச்சு. உப்பு நான் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலக்கி விட்டு இந்த ஈஸ்ட்டு போட்டுக்கலாம். ஈஸ்ட்டு போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹோம்மேட் இம்ப்ரூவர் போட்டுக்கலாம். இந்த இம்ப்ரூவர் போட்டு ப்ரெட்டு செய்யும்போது நம்மளுக்கு ப்ரெட்டு நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். நம்ம ஸ்பூனில் எவ்வளோ தான் கலக்கினாலும் அந்தளவு கலக்காது. கை வச்சு பிசைனா தான் சரியாக வரும். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிறேன். நான் இந்த ப்ரெட்டுக்கு பொறுத்தவரையிலும் மாவு வந்து மற்ற ப்ரெட்டு பன்னுக்கெலாம் பிசைகிற மாதிரிங்க, அதை விட கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கிறேன். நல்லா அமுத்தி அமுத்தி பிசைஞ்சிக்கலாம். இன்னுமே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கிறேன். நான் வந்து இப்படி தாங்க செய்தேன். எனக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ப்ரெட்டும் நல்லா பேக்காகி வந்தது. நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ ஒரு ஷீட் போட்டு ஷீட் மேலே கோதுமை மாவு ஜலிச்சிக்கிறேன். இந்த ப்ரெட் மாவுலாம் அப்படியே எடுத்து அந்த ஷீட்டில் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கை வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா பிசைஞ்சிக்கலாம். எந்தளவு நல்லா பிசையுமோ அந்தளவு தான் ப்ரெட்டு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கால் கப்பு ஆயில் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இழுத்து இழுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கிறேன். மாவு வந்து நம்ம கையில் ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், ஒட்டலை, சரியாக போச்சு. ஒரு பவுலில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி மூடி வச்சிட்றேன். மாவு மேலேயும் ஆயில் அப்ளை பண்ணிட்டு மூடி வச்சுட்டேன். ஒன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா மாவு பாருங்கள் நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. அப்படியே எடுத்து ஷீட்டில் போட்டு ஒரு தடவை பிசைஞ்சிட்டு ஒரு ட்ரேயில் ஆயில் அப்ளை பண்ணி மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். அதில் போட்டு நல்லா சமன்படுத்திக்கலாம். கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி சமன்படுத்திக்கலாம். இந்த சமயத்தில் அவன் வந்து ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சுக்கிறேன். கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டுக்கலாம். இதில் வந்து மேலாக நல்லா ஆயில் அப்ளை பண்ணிடலாம். இந்த ப்ரெட்டை பொறுத்தவரையிலும் பட்டர் போட்டிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. நான் ஆயில் தான் உபயோகப்படுத்தியிருக்கேன். ஆலிவ் ஆயில் உபயோகப்படுத்தியிருக்கேன். ரோஸ்மெரி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக மிக்ஸ்டு ஹெர்பல்ஸ் போட்டுக்கிறேன். அதே போல் சில்லி ஃப்ளெக்ஸும் கொஞ்சம் போட்டுட்டு எள்ளு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கருப்பெள்ளு போட்டு மேலாக ஆயில் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே ஒன் ஓவனில் ஒன் எயிட்டியில் இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சுங்க என்னோடய ஓவனில். நல்லா பாருங்கள் பேக் ஆகிருக்கு. மேலாக அப்படியே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். ப்ரெட்டு வச்சு செய்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
அவ்வளோதான், சூப்பரான டர்க்கிஷ் ப்ரெட்டு ரெடி. பார்க்கும்போதே பாருங்கள் நல்லாயிருக்கு. டேஸ்ட் கூட அருமையாக இருந்ததுங்க. கூட சாஸ் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புட்டு காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். Thank you.